லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியான தொழில் ஸ்தானாதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு, வாகனம், நிலம், கால்நடைகள், சொத்துக்களை உடையவர். நிலம் மற்றும் கால்நடைகள் மூலமும் வருமானம் உண்டு. விருதுகளையும் பட்டங்களையும் பெறுவார். அதிர்ஷ்டசாலி. நான்காம் பாவத்தில் பத்தாம் அதிபதி வலுத்து இருப்பதை பொறுத்து வாகனங்கள் மூலம் வருமானம், பள்ளிக்கூடங்களை நடத்துதல், கட்டுமான துறையில் சம்பாதித்தல், பூமியிலிருந்து கிடைக்கும் தாதுக்கள் மூலம் வருமானம், இத்துறைகள் சம்பந்தப்பட்ட இடங்களிலும் பணி அமைதல், சிலருக்கு தாயார் வழியில் தொழில் அமையும். விவசாயம் மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களும் செய்வர். வீடு மற்றும் வியாபார கடைகளை கட்டி அதன் மூலம் லாபம் பெறுவோரும் உண்டு. கற்ற கல்வி அல்லது கற்ற வித்தையின் அடிப்படையிலும் தொழில் அமையும், பணி அமையும். தொழிற்கல்வி படித்து உத்தியோகத்தில் இருப்போரும் உண்டு. சிலருக்கு நல்ல புகழையும் பதவியையும் பெற்றுத் தருவதோடு அரசாங்க உத்தியோகத்தையும் பெற்றுத்தரும். வியாபாரத்தில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் இடத்தில் பத்தாம் அதிபதி பலு குறைந்தால், கெட நேர்ந்தால் அடிமை தொழிலைத்தான் செய்ய வைக்கும். இவை பொதுவான பலன்களே.